கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துதலை சொல்லிக் கொள்கிறேன். கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலே கடந்த வருடம் முழுவதும் நம்மை பாதுகாத்து அற்புதமாய் வழிநடத்தின கர்த்தர் இந்த புதிய வருடம் முழுவதும் நம்மை பாதுகாத்து கிருபையின் ஆசீர்வாதங்களினாலும் நன்மையினாலும் முடிசூட்டி உங்களை ஆசீர்வதித்து உங்கள் பெயரை பெருமைப்படுத்தி உங்களை ஆசீர்வாதமாக மாற்ற அவர் போதுமானவராயிருக்கிறார். இந்நாளிலும் நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்ற வார்த்தையை கொண்டு கர்த்தருடைய வார்த்தைகளை தியானிக்கப் போகிறோம். சங்கீதம் நூற்றி முப்பத்தி நாலாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே, வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தர் சீயோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பாராக என்று வாசிக்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, தேவனாகிய கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் இழந்து போன எல்லாவற்றையும் திரும்ப கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார். இப்போதும் நீங்கள் இருக்கிற சூழ்நிலைகளை பார்த்து சோர்ந்து போகாதீர்கள். நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள் என்று கர்த்தர் வாக்கு பண்ணியிருக்கிறார். அதை நிறைவேற்றி தருவார். ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி நாலாம் அதிகாரம் அறுபதாம் வசனத்திலே, என் சகோதரியே, நீ கோடா கோடியாய் பெருகுவாயாக, உன் சந்ததியார் தங்கள் பகைஞருடைய வாசல்களை சுதந்திரித்துக் கொள்வார்களாக என்று ஆசீர்வதித்தார்கள். லாபான் தன் சகோதரியாகிய ரெபெக்காளை வாழ்த்துகிற வாழ்த்திலும் செய்துதான் இந்த வாழ்த்துதல். அன்பானவர்களே, ரெபெக்காள் மீது இந்த வாழ்த்துதல் வந்து பலித்தது மாத்திரமல்லாமல் அவருடைய சந்ததியாகிய யாக்கோபு மூலம் லாபானையும் தேவன் ஆசீர்வதித்தார் என்று பார்க்கிறோம். நாம் மற்றவர்களை ஆசீர்வதிக்கும் போது அது அவர்களுக்கு மாத்திரமல்ல, அதன் மூலம் நாமும் ஆசீர்வதிக்கப்படுவோம் என்பதை மறந்துவிட வேண்டாம். பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வாதத்தின் வாழ்த்துதலை ரெபெக்காள் பெற்றுக்கொள்ள காரணம் அவள் தன் வேலையில் ஜாக்கிரதை உள்ளவளாய் காணப்பட்டதால் என்று ஆதியாகமம் இருபத்தி நாலு நாற்பத்தி ஆறிலே பார்க்கிறோம். அவள் எலியேசருக்கு மட்டுமல்ல, அவருடைய ஒட்டகங்களுக்கும் தண்ணீர் வார்த்தாள் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். என கண்பானவர்களே, நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்திலே, தன் வேலையில் ஜாக்கிரதையாக இருக்கிறவனை நீ கண்டால் அவன் நீசனுக்கு முன்பாக நில்லாமல் ராஜாக்களுக்கு முன்பாக நிற்பான் என்றும், நீதிமொழிகள் பதினெட்டு ஒன்பதிலே தன் வேலையில் அசதியாய் இருப்பவன் அழிம்பனுக்கு சகோதரன் என்று சொல்லப்பட்டிருக்கிறதையும் வாசிக்கிறோம். நம்முடைய வேலை செய்யும் காரியத்திலே ஜாக்கிரதையாய் இருப்பவர்கள் நிச்சயம் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். ரெபெக்காளின் கிரியை அசதியாய் இல்லாமல் இருந்ததால் அவளுக்கென்று தேவன் வைத்திருந்த ஆசீர்வாதத்தின் வாழ்த்துதலை சுதந்திரித்துக் கொண்டாள் என்று பார்க்கிறோம். இன்னும் ஆதியாகமம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாம் வசனத்திலே, லேயாள் அற்பமாய் எண்ணப்பட்டாள் என்று கர்த்தர் கண்டு அவள் கற்பந்தரிக்கும்படி செய்தார். தேவனாகிய கர்த்தர் நீங்கள் அற்பமாய் எண்ணப்பட்ட இடங்களை காணக்கூடியவர். அன்பானவர்களே, உங்களுக்காக நன்மையை உங்கள் கரத்தில் கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார். அப்போஸ்தலர் நாலு பதினொன்னிலே சொல்லப்பட்டபடி, வீடு கட்டுகிறவர்களாகிய உங்களால் அற்பமாய் எண்ணப்பட்ட அவரே மூலைக்கு தலைக்கல்லானவர். ஆகாதென்று தள்ளப்பட்ட உங்களை தேவன் தலக்கல்லாய் மாற்றி ஆசீர்வதிக்க உண்மையுள்ளவர். சிறுமையான உங்கள் வாழ்க்கையை ஆசீர்வதிக்க கர்த்தர் சித்தமுள்ளவராயிருக்கிறார். யோவான் எழுதின சுவிசேஷம் நாலாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்திலே, நான் செய்த எல்லாவற்றையும் ஒரு மனுஷன் எனக்கு சொன்னார், அவரை வந்து பாருங்கள், அவர் கிறிஸ்து தானோ என்றார். சமாரியா நாட்டாளாகிய இந்த ஸ்திரீ பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதத்தை என்ன என்று பார்ப்போமானால், இரட்சகரை கண்டு கொண்டு அநேகரை அவர் மெய்யாக கிறிஸ்துவாகிய உலக இரட்சகர் என்று அறியும்படி அநேகருக்கு ஆசீர்வாதத்தின் பாத்திரமாய் மாறினார். பிரியமானவர்களே, தேவனாகிய கர்த்தர் நிச்சயம் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் வேலையிலே ஜாக்கிரதையா இருக்கும்போது அவர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை பெருக பண்ணுவார். நீங்கள் அற்பமாய் எண்ணப்பட்ட காரியத்திலே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவார். யாராலும் நேசிக்கப்படாத உங்களை தேவன் அநேகருக்கு ஆசீர்வாதத்தின் பாத்திரமாய் மாற்றி உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பானவர்களே, ஆதியாகமத்தின் புஸ்தகம் பதினாலாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்திலே, ஆசாரியனும் ராஜாவாகிய மெல்கிசேதேக்கு வானத்தையும் பூமியையும் உண்டாகுனாகிய உன்னதமான தேவனுடைய ஆசீர்வாதம் ஆபிரகாமுக்கு உண்டாவதாக என்று வாழ்த்துகிறதை பார்க்கிறோம். இன்றைக்கும் அன்பானவர்களே, கர்த்தாதி கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை பெருக பண்ணுகிற கர்த்தர். உன்னதத்தின் தேவனுக்கு நீங்கள் என்ன தீர்மானத்தோடு அவரை நம்பி வருகிறீர்களோ அந்த ஆசீர்வாதத்தின் நன்மைகளை உங்களுக்கு தந்து உயர்த்த இந்த வருடத்திலே அவர் உண்மை உள்ளவராயிருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை ஆசீர்வதித்து நன்மையினால் முடிசூட்டுவாராக. ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த வருடத்தில் முதலாவது ஞாயிற்றுக்கிழமையில உம்முடைய சமூகத்தை நோக்கி வந்திருக்கிறோம் ஐயா. கர்த்தாவே, நீர் தந்திருக்கிற ஆசீர்வாதமான இந்த வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். யாருக்கெல்லாம் இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று வாஞ்சையோடு காத்திருக்கிறார்களோ வாஞ்சைகளை நிறைவேற்றி கொடுங்க ஆண்டவரே. தள்ளப்பட்ட கல் மூலைக்கு தலைக்கல் என்று சொல்லப்பட்டது போல கர்த்தாவே, யாரெல்லாம் ஒதுக்கப்பட்டு தள்ளப்பட்டு புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களையும் கர்த்தர் அல்லேலூயா அரவணைத்து ஆசீர்வதித்து நன்மைகளை காண பண்ணுவீராக. உடைய மேலான நாமம் மகிமைப்படுவதாக.
உம்முடைய வாழ்த்துதலின் ஆசீர்வாதங்கள் ஒவ்வொரு பிள்ளைகளும் மேல் வந்து பலிக்கும்படியா நாங்கள் செபிக்கிறோம். நீர் அப்படி செய்கிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். உன்னதத்தின் சகல நன்மையின் ஆசீர்வாதங்களை சுதந்திரித்து ஜெயமெடுக்க கர்த்தர் கிருபை பாராட்டுவீராக. தேவரீர் உங்களை ஆசீர்வதித்து எல்கைகளை பெரிதாக்கி தீங்கு துக்கப்படுத்தாதபடி உம்முடைய கரம் அவர்களோடு இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.